ஒரு கொஞ்சம் தான் எடுத்துனாங்க. அப்போ அதில் வந்து ஒரு கொஞ்சத்தை முன்னுக்கு வட்டி போட்டிருக்கோம். காட்டு, ஒரு கொஞ்சத்தை வந்து முன்னுக்கு வட்டி போட்டிருக்கோம். ஷர்ட் துணியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தது. ஸோ இப்போ ஒரு அக்கா வந்தவங்க கொழும்புலேருந்து, அப்போ எங்களுடைய வீடியோ பார்க்குறவங்களாம். அப்போ இங்கே தங்களோட சொந்தக்காரர் வீட்டை வந்ததாம். அப்போ சொந்தக்காரர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாரதாம், போ தைக்கிற கண்டு கொண்டு போகிறான். கண்ணாடி கடையில் நிற்கிது. சொல்கிறோம் எங்களை விட நல்லா படித்த படியல் எல்லாம்.
ஓ,
ஆனால் நிக்சனை பேர் பூவரசம் உங்களோட தெரிஞ்சவன்.
ஆனா இப்ப இவ்வளவு தொழில் அதிபர் என்ன?
ஆனால் நல்லா ஊதுவான் தெரியுமா? என்ன நிக்சன் வேறு லெவலாக ஊதுவான். நிக்சனுக்கும் பீட்டர் ஏசன் சாருக்கு விஞ்ஞான சாருக்கும் ஒத்து வராது. என்ன நிக்சன்? நிக்சனுக்கு தான் கூட பாருங்க, கேமரா பூட்டிட்டாரோ இல்லாட்டி ஆள் முடிஞ்சிட்டாரோ. ரைட்டு, என்ன முன்பின் ரெண்டும் ஒரே காலத்து தான். ஓகே, வட்டியாச்சு கொண்டே ஆறில் தைப்போம். என்ன ராகுல் பா.
ம், இதான இந்த.
ஓகே, அப்போ கேமரா எல்லாம் உங்கள் ஃபிட் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன கேமரா? ஆமாண்ணே, வேறு லெவல் குயின். ம் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளாக நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை எல்லாமே வந்து முடிஞ்சுது. அதாவது வந்து துணியல் கொஞ்சம் வரைக்கினாங்களோ, அப்போ அந்த துணியல் எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கு நாங்கள் மடித்து வைக்கணும். அதே மாதிரி நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரவு டைம் போல் ஆர்டர்ஸும் கொஞ்சம் வந்திருந்துச்சு. ஸோ உண்மைக்குமே வந்து நான் நினைக்கல உடனே ஆர்டர் வரும்னு சொல்லி உண்மைக்குமே வந்து நான் நினைக்கல. அப்போ உடனே ஆர்டர் வந்துச்சு. அதுவும் வந்து பெரிய அளவான சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற வேலை எல்லாத்தையுமே குயிக்காக முடிச்சு போட்டதாக வந்து துணியெல்லாம் சுற்றணும். சுற்றி வச்சா தான் நாக்களுக்கு தெரியும் துணி இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ துணிகள் எல்லாத்தையும் மலம் சுற்றி வச்சு போட்டு இன்றைய தினம் வேலையை வந்து வேகமாக ஸ்டார்ட் பண்ணால் தான் சரி. ஏன்னு சொன்னால் இப்போ தைக்கிறதுக்கு நான் மட்டும்தான் நிற்கிறேன். அதாவது வந்து அணு இருந்தால் கூட அணு ஓரளவு தைச்சி தரும். இப்போ அணு கூட இல்லை. அப்போ நான் தனியாக தான் நிற்கிறேன். அப்போ வேக வேகமாக தைக்கணுமேன்னு சொன்னால் நாளைக்கு நாளைக்கு தீபாவளி, நாளைக்கு தீபாவளி இன்றைக்குள்ள இன்றைக்கு எப்படியும் வேலை வரும். ஜென்ஸ் வேலை கொஞ்சம் வந்துட்டு, அதாவது வந்து நான் கடை திறந்தாண்டு ஜென்ஸ் வேலை வந்து அண்ணாக்கள் மற்ற கொஞ்சம் பேருன்னு சொல்லி வந்தவங்க. அப்போ அதெல்லாமே வந்து தைக்கணும். அப்போ நாங்கள் வந்து வேகம் வேகமாக அன்றைக்கு வந்து வேலையை நாங்கள் ஆரம்பிப்போம். முதல்ல வந்து பார்த்துன்னு சொன்னால் எடுத்த துணிகள் எல்லாத்தையும் சுத்தப்போம். எப்படி சுத்த போகிறோம்ன்றதை நீங்களும் பாருங்கள். ராகுல் அந்த கத்தியங்க லாஜிக்கியோ ரைட், இந்தா நேராக வருதோ
கொஞ்சம்
உங்களை? சரி, அப்படி பாருங்க நேர. சரியே,
இது
நிக்சன் வந்தது. ஒரு சைட் போட்டு மூணு அடித்து வைக்கணுமே. லைட் லைட் போட்டி. ரைட், வேகமாக செயல்பட்டால் தான் தையலை துவங்கலாம். பாடி எங்கே வச்சனா? ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. வந்து இதை வெட்டுவோம். படி காணாது உலகு நம்மகிட்ட. ரெண்டு. ம் ஓகே, எல்லா மட்டையிலும் வந்து வெட்டியாச்சு. ஸோ இனி வந்து நாங்கள் ஜீன்ஸ் துணியை சுற்ற வேண்டிய. ஸோ ஜீன்ஸ் துணி எல்லாத்தையும் பாருங்க, ரப்பர் மாதிரி ஈயம். ஸோ இப்போ ஒரு அக்கா வந்தவங்க கொழும்புல இருந்து, அப்போ எங்களுடைய வீடியோ பார்க்குறவங்களாம். அப்போ இங்கே தங்களோட சொந்தக்காரர் வீட்டை வந்ததாம். அப்போ சொந்தக்காரர் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வாரதாம், போ தைக்கிற கண்டு கொண்டு போகிறோம். யாரு சரியான வெயில் காலையில் வந்து அங்கால சரியான வெயிலாக கிடக்கு. அவளுடைய மழையை நனைஞ்ச பிறகு உடம்பு சரியான மாற்றம். தனியாக வந்து ராவு இரவு காய்ச்சல் வேறு வந்துடுச்சு. ஸோ எல்லா துணியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்த நாங்கள். இப்போ வந்து பாய்ஸுன்ற வேலை வந்து எல்லா கடைக்குமே வந்து குறைவு தான். என்ன சொன்னால் இப்போ தச்சபடியே எல்லா உடுப்பும் விற்கிறபடியா அழிவா. ரைட், பார்த்தீங்களா, அப்படிதான் சுத்துறது துணி. மற்ற துணி சரியான புக்கே ஆகுறாப்பா. ஒரு ஏசி ஒன்று கூட்டினா தான் சரி உங்களோட.
இது வந்து ஒரு ஆஷ் கலர் துணி. ஸோ துணியெல்லாம் விற்கிறேன்னு சொன்னால் அப்படி ஒரு ஜேர் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறுவாக்கு விற்கலாம். ஆனால் ஒரு ஜீன்ஸ் தைக்கிறதுக்கு ஒரு ஜேர் காணாது, ஒரு லென்த்து வேணும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த துணி எல்லாத்தையும் சுற்றி போட்டு அடுத்த கட்டம் என்ன நடக்குன்றதை பார்ப்போமா. ஓகே, இப்போ வந்து துணி எல்லாம் வந்து அடுக்கியாச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி கணக்க துணி அடுக்கல தானே, நார்மலாக தான் அடுத்து நாங்கள். ஸோ இதுக்குள்ளே வந்து ஜீன்ஸ் துணியாக விளாங்கிடக்கு கொஞ்சம் டைட்டாக தான் கிடக்கு ஓட. ஷர்ட் துணியும் வந்து ஒரு கொஞ்சம் தான் எடுத்துனாங்க. அப்போ அதில் வந்து ஒரு கொஞ்சத்தை முன்னுக்கு வட்டி போட்டிருக்கோம். காட்டு, ஒரு கொஞ்சத்தை வந்து முன்னுக்கு வட்டி போட்டிருக்கோம். ஷர்ட் துணியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தது. நான் வந்து சுற்றிட்டு இப்படி அடுக்கி வச்சு விட சரி. முத்துமலையே முத்துமலை மண்ணை தொடுமுன். முந்தி இப்படி துணியெல்லாம் தைக்க வந்தாலே எடுக்க மாட்டோம், தைக்கிறது கஷ்டம்னு சொல்லி. இப்போ இதான் முடலாம். மிஷினில் அப்படியே ஓடி திரியும், வெட்டுறதெல்லாம் சரியான கஷ்டம். துணி அடுக்கவே நிற்காதான். பாப்கார்ன் மாடல் பார்ப்போம். இப்போ ஒரு கொஞ்சம் துணி எடுத்தது சாம்பிளுக்கு ஓட்டம் வந்துச்சுன்னு சொன்னால் அப்படியே நிறைய வாசல் போட்டு வச்சிடலாம். அதான் பாப்கார்ன் துணின்ற விளையாட்டு தான், விசித்திர விளையாட்டு. துணியெல்லாம் பிறழுத வெள்ளேன்னு அப்படி பிறழுது. ஓ, பெயிண்ட் அடிக்கிறீங்க நாங்கள் இதுக்கு. ரைட், ஓகே, இப்படி இடம் கட்டணும்ல. இப்போ சரியான ஓகேயா கிடக்கப்பா, ஏ தூத்துப்படுது. ரைட், முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கட கத்திரிக்கோல் வந்து உடைக்க போன். ஸோ இது எனக்கான கத்திரிக்கோல்.
கிட்ட கொண்டு காட்டு. ரைட். ஆ கத்திரிக்கோள் இது என்னென்னு தெரியும் ஒரு ஆள்? என்னது தெரியாது. இதான் வந்து ஷர்ட்டுக்கு ஓட்டை வெட்டுறது. ஷர்ட்டுக்கு என்ன ஜீன்ஸில் எல்லாத்துக்கும் ஓட்டை வெட்டுறது. இது மூணு வந்திருக்கேன். இந்தா ரைட். கத்திரிக்கோள் வந்து வெளியில் எடுத்தாச்சு. இது கிடக்கட்டும். இது வந்து வீட்டேருந்து கொண்டு வந்த பழங்கத்திரிக்கோள். சரி ஓகே. அப்படி நாங்கள் இனி எங்களோட மிஷின் எல்லாத்தையும் செட் பண்ணுவோம். உண்மைக்கு வந்து நேற்றைய தினம் மிஷின் செட் பண்ணல. நேற்றைய தினம் கொஞ்சம் வேலை இருந்தபடியாக செட் பண்ணல. செட் பண்ணுவோம் ராகுல். ரைட். அது வந்து ஓலக், முதல்ல ஓலக் மிஷினுக்கான மோட்டர் மோட்டார் ரைட். இதான் வந்து ஓலக் மிஷினுக்கான மோட்டார். இதை கொண்டே வச்சு செட் பண்ணி பூட்டணும். ராகுல் அதுக்குள்ளே சாவி ஒன்றும் வர இல்லையோ இந்த மிஷினுக்குள்ளே? ஸ்க்ரூ ட்ரைவர் ஒன்று வந்திருக்கு, கவர் வந்திருக்கு, சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வந்திருக்கு, சட்டில் வந்திருக்கு, ஊசி வந்திருக்கு, ட்ரிங்க்ஸ் இதுவும் வந்திருக்கு. என்ன வரையில் இப்போ எல்லாம் வந்திருக்கு தானே. ரைட். நீ வரும்போது ஓகே. இப்போ வந்து நாங்கள் மிஷினில் தைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மிஷினுக்கு வந்து ஆயில் விடணும். இந்தா ம் ரைட். ஆயில் விடுவோம் ராகுல். ஆ புது மிஷினாக பார்க்க ஒரு வடிவாக தான் இருக்கு.
உனையள்ளித்தானே உயிர் நூலில் போற்றே. நல்ல உள்ள தண்ணி மாதிரி கிடக்கு என்ன வயசு. ரைட், டஸ்ட்பினுக்கு போட்டு விடு ராகுல். ஓகே, இனி வந்து நாங்கள் உடுப்பை ஒட்டி கொண்டு வந்து தைக்க சரி. ஸோ ஆர்டர் வந்து உண்மைக்குமே வந்து சொன்ன மாதிரிக்கு இல்லை, நல்ல மாதிரியே வந்து ஆர்டர் வந்து கொண்டிருக்கு. So school uniform, sari blouse, கவுனுகள், ஜீன்ஸுகள், ஷர்ட்டுகள்னு சொல்லி வந்து கொண்டே இருக்குது. அப்போ மிஷின் எல்லாத்தையும் செட் பண்ணால் தான் தைக்கலாம். செட் பண்ண ரெண்டு மிஷினுமே வந்து செட் பண்ணியாச்சு. அடுத்த கட்டமாக ஓலக்கும் வந்து செட் பண்ணியாச்சு. இனி வந்து தையல் ஆரம்பிக்க சரி. ஓகே, அப்போ அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, முதலாவது ஆர்டராக வந்து ஒரு ஷர்ட் ஒன்று ஆர்டர் வந்திருக்கு. அப்போ அதை வந்து தைக்க போகிறோம்.
இப்ப சமைக்கிற டைம் வர மாட்டேன்.
ஆ, இது என்னண்டா இல்லை கீறி தள்ள போது உழைக்கிறார் ராகுல். என்ன?
ம். ஒட்டகை கடுமை நல்லா.
ஓகே, இப்போ நான் இந்த ஷர்ட்டை உங்களுக்கு தச்சு போட்டு காட்டுறேன்னு. ஓகே, இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் கடைக்கு தையல் வேலை நடக்கிறது மட்டும் இல்லாமல் மெயின் வேலையும் ஒன்று நடக்குது. என்ன மெயின் வேலை?
கேமரா.
கேமரா கூட்டுப்படுது. காட்டுங்க கூட்டுறது ஆளை ஒரு வேலை இல்லை. கேமரா கட்டாயம் முக்கியம். என்ன ஜம்மு பாவம் களைச்சிட்டாள். இந்த கடைக்கு வந்தால் எல்லாருக்கும் ஒரே களைப்பாக தான் இருக்கு.
ம் ம்.
தண்ணியெல்லாம் முன்னால் அடுக்கி வச்சிருக்கீங்க.
சொன்னாலும் இந்த கவுன் வந்து நான் வெட்ட வலிக்கிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வரும்.
என்ன அவ்வளோ நேரம் பண்றீங்களோ?
ஒரு பெரிய உடம்பான ஆள்.
அதே மாதிரி அவையில் வேற வெட்டாகும் சொன்னேன்.
ஓ, மற்ற வித்தியாசமான வெட்டு. அப்போ நான் ஒரு நாள் வந்த வெட்டு வெட்டினதும் இல்லை, இன்றைய தான் வெட்டுறேன்.
ஐயோ உண்டங்க வெட்டுறீங்க. சரி அப்ப
என்ன வந்துச்சு ஒரு நம்பிக்கையில் எடுக்கிறதா தானே.
அதானே இதெல்லாம் தெரியும். அவ்வளோ தையக்காரன் என்ன? ஐ
கொடுத்து பொண்ணு நைஸாக கடை எப்படி விட்டு சரி
சரி அவர் சொல்லிட்டல போனேன் உங்களுக்கு. என்ன இருக்கா துணி?
அதான் மடியா மீனாக்கட்டை வெட்டுறேன்.
அதுதான்
ரைட். ஆனால் வயசுக்கு ஒன்று அம்மாவும் முக்கா கை முக்கா கை கூட ஒட்டு இங்கே கவுண்ட்டு பெருசுனா எனக்கு நல்ல உயரமான ஆள் போல இஞ்சி.
என்ன என்ன முடிக்கிறோம்?
ஓகே, இப்போ உள்ளுக்கெல்லாம் துணி வைக்க சொன்னோம். உள்ளுக்கு வைக்கிறதுக்கு துணியே காணாது. என்ன செய்யறது?
நீங்க வைங்க.
லைனிங் வச்சு போட்டு காசு தர்றேன் முதலியா அந்த இதை எடுத்தா கருத்த கருத்த லைனிங்கு
என்ன நானும் கூட கடைக்கு வர்ற நேரம் எல்லாமே எனக்கு ஒவ்வொரு ஒரு வேலையான்னு சொல்றீங்க. சொல்லுங்க அப்போ
சும்மா தெரியுது வேலையை செய்யுங்க. அவன் வேலை பழகிட்டு அந்த நேரம் ஓடி ஓடி வந்தியல் பழகிறதுக்கு.
சொல்லுங்க.
பழகினா அப்புறம் மதிக்கிறீர்கள் இல்லை.
அதுதான் பழையனா அப்புறம் என் மாமா வருவான். சொல்லுங்க அப்போ.
பழகிட்டியா? என்ன தைப்பா நீ?
எல்லாம் தைப்பேன்.
எல்லாம் தைப்பேண்டு உம் நமக்கோ தைப்பியா?
சாரி பிளவுஸ் தைப்பேன்.
உம் நமக்கோ
என்ன ஒண்ணு மக்கோண்டா
நிச்சயம் தெரியும். உம் நமக்கோண்டா என்னண்டு யாருக்கு உம் நமக்கோ
எனக்கு தெரியும். அப்படின்டா சொல்லுங்க நீங்களே. உங்களுக்கே தெரியாது போல இருக்கு.
பாருங்க. உம் நமக்கோ.
உம் நமக்கோ அப்படின்னு தெரியாம சொல்லுங்க நீங்களே.
ம் கடைசியில் வாரது உம் என்ன
ஆ
உங்களோட தட்டி செலோடேப் எடுத்தேன் நான்
செல்லோ டேப் கேட்டு வருவேன் பாத்தீங்களா?
செலவு இப்போ என்ன நீங்கள் பிடிக்கல அப்போ உம் நமக்கோ என்னண்டு.
இல்லை
சரி விடுங்க. அப்போ அவ்வளோ தெரியுமோ?
தெரியா சொல்லுங்க.
கடைசியில் வாரது உம் என்ன? நான் கடைசியில் வர்றதை அப்படியே சொல்லி கொண்டு வந்தேன்.
நான் விளங்கிட்டேன், எனக்கு விளங்கிட்டேன்.
உம் நமக்கோ விளங்கிட்டோ?
எனக்கு விளங்க இல்லை.
அதுக்கு படிக்கணும் இல்லை,
என்ன உம்ம நமக்கு தெரிகிறதுக்கா?
என்னத்துக்கு எல்லாருக்கும் படிக்கணும். ராகுல் நீ சொல்லு, படிக்கணுமோ இல்லையோ?
ராணுவ விளங்கிட்டோம் பகலும்.
ராகுல் படிக்கல
சொல்லுவீங்க நீங்க.
அப்போ விளங்கி இருக்கும் படிச்சிருந்தா நிச்சயம் பாரு. நான் படிக்கிற காலத்தில் எவ்வளோ பூ எல்லாம் பிடிச்சி ஊதினா நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நிச்சயம் அம்மையார் பெருமை நிக்சன். பள்ளி கிளாஸ் நடக்க நிக்சன் கிளாஸுக்கு வர இல்லை.
ஏன்
வந்தாலும் வந்தாலும் பேனையை உருட்டி விளையாடுறது, பூவரசவங்களை ஊதி கொண்டு இருக்கிறது. அப்படி இருந்த நிக்சன் இப்போ போஸ். ஆனால் எங்களுக்கு மேலே படித்தாக்கள் எல்லாம் இப்போ அது என்ன கேட்கண்ணே,
ம் என்ன
படிப்புன்றது வந்து ஒரு அறிவுக்கு தானே. உண்மைக்கும் மக்களை இப்போ எங்களோட வந்து படித்த உண்மைக்கும் நல்ல நல்ல ரிசல்ட் எல்லாம் எடுத்து வேறு வேறு ஸ்கூலெல்லாம் மாறி நல்ல மாதிரி படித்த படிகள் கூட இப்போ ஒவ்வொரு கடையில் சம்பளத்துக்கு வேலைக்கு நிற்கிறாங்க, கடத்தொழில் செய்கிறாங்க, மேசம் வேலை செய்கிறாங்க.
ஏன் மாமா ஏன்?
ஒரு படி என் கண்ணாடி கடையில் நிற்கிது. சொல்கிறோம் எங்களை விட நல்லா படித்த படிகள் எல்லாம்.
ஓ
ஆனால் நிக்சனை பேர் பூவரசம் உங்களோட தெரிஞ்சவன்.
ஆனா இப்ப இவ்வளவு தொழில் அதிபர் என்ன?
ஆனால் நல்லா ஊதுவான் தெரியுமா? என்ன நிக்சன் வேறு லெவலாக ஊதுவான். நிக்சனுக்கும் பீட்டர் ஏசன் சாருக்கு விஞ்ஞான சாருக்கும் ஒத்து வராது. என்ன நிக்சன்? நிக்சனுக்கு தான் கூட.
இவர் உங்களோட வயசு இவருக்கு
ஓ
ஒரே வள்ளியில மேல விட்டு விடுறேன்.
அது
என்ன எந்த பாக்ஸு? ஓ உள்ள ஆக்கப்பட்டு விடும்.
சந்திரனும் கவித்தனுங்க இவ்வளோ
ஓகே, ஒரு வழியாக வெட்டியாச்சு. இனி வந்து கொண்டே தைக்க சரி விடலாம். தைச்சு முடிக்க முடியும் போலாம் கிடக்கு.
சோ பட்டு வா பாத்தீங்களா?
முடல் பட்டு இது கடும்பட்டா கிடக்கு.
அதுதான்
இனி வந்து கடும்பட்டு வேலையில் எடுக்கிறேன்.
காய்ச்சி போட்டீங்களோ?
களைச்சிட்டேன். இப்போ வா வந்து இதுக்கெல்லாம் துணி கணக்கு இருக்குண்டவா அங்கே அவன் சார் கவுனுக்கே காணாது என்ன சொல்கிறான் வந்து.
சொல்லுங்க நீங்க காணாண்டு.
ரைட், இந்த கழுத்தை பார்ப்போம் தாங்க ஒருக்கா. கழுத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி கழுத்தும் வட்ட கழுத்தான்.
அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு
முன்பின் ரெண்டுமே ஒரே கழுத்தானே என்ன?
ம் மட்டக்களப்பு
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஆண்டு விட்டுட்டு வந்துட்டாங்க.
உண்மையாவோ? உண்மை ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாவோ?
அதை விட இங்கே உங்கள்கிட்ட வீட்டை எங்கே நான் லெட்டர் போய் இது வந்து இங்கே நான் கிடந்தா சும்மா கிட்ட கிடக்குங்க.
லெட்டப் இல்லைங்கிற விட சூறாங்கள்ட்ட லெட்டப் இதுக்கு தர மாட்டாங்களே.
பழசு எல்லாம் அவங்க பழைய போன அதில் கிடக்கும். சாச்சை போட்டு கேட்ட தருவாங்க கிடக்கும். இது
என்னது
இப்போ பூட்டோணுமேடாப்பா, பூட்டினா தான் நான் சரியா.
அநியாயம்
இப்போ யார்கிட்ட வேண்டுறது?
முட்டை போட்டு இதை போட்டு
ஆ அதான் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போட்டுவோம்.
ஆளை பிடிக்கல.
போனால் போனோம் தான். இப்போ தான் வந்த நீ வேலையால் பார்த்தனா.
இல்லை ஓட்டையெல்லாம் போட்டு செக் பண்ணி விடுங்க.
ஓ வயர்லாத எவ்வளோ விடு நீ. ரைட், அதெல்லாம் முடிஞ்சு.
போட இது சும்மா கிட்ட கிடக்கும் முதல்ல.
அப்போ அது இல்லாட்டி இப்போ என்ன செய்யறது? அது
அடிச்சு சொல்ல கேளுங்க மாமா.
எனக்கு
இந்த காட்ட வரும் அவன் கம்ப்யூட்டர் இந்த காட்ட வரும். பன்னெண்டு கோட்டை
வேடனட்டேன் சிலவுல இருக்கலாம்.
இவ்வளவு மாட்டே இருக்கு, ஐயமா மாட்டே இருக்கும்.
வேணுமா வச்சிருக்காருல்ல ஐயமா வச்சிருக்கேன்.
என்னது தரம்
அந்த வேணுமா மாட்டே இருக்கு. நான் லேப்டாப் போட்டிருக்கேன்.
தரமாட்டாங்களேடா.
ஓ வேணும் நாடே இருக்கு மேலே அந்த தருமங்க வேணும்னு லேப்டாப் எல்லாம் பழுதா போய் தானே கிடக்கும்.
ஏன் அப்படியே?
ஆ அந்த ரெண்டும் பார்க்கல இல்லை தானே.
தன்னானே. அப்போ அம்மா குட்டி கவனிக்கா அப்போ இல்லையேண்ணே விரதங்கள் அந்த ம சும்மா பிடிப்பே கோயில்களில் அதுவும் சாப்பிட்ற மாதிரி தானே.
சரி. ஓ ஓ பின்ன
மெல்லி சிம்புற
மெலிஞ்சு எலிஞ்சாலும்.
நெளிஞ்சு எரிஞ்சு ஓடுவேன். உண்மையாக தப்பி அம்மா குட்டி இல்லை அப்போ சார் ப்ளவுஸ் வந்து தச்சு தான் வரணும்.
ஆமா. ஓ
ஆ உண்மைக்கு தப்பியோ?
உண்மையா தான் சொல்றேன்,
சரி சேர்ந்து உண்மை சொல்கிறாளோ போய் சொல்கிறாளோ?
என்னன்னு தெரியல எனக்கு.
இது என்ன கூட உண்மையாக தப்பியோ?
உண்மையா தான் சொல்றேன்.
அவங்க பழைய இல்லை போறவர்.
பழக போனா
பழைய சர்டிஃபிகேட் வந்துட்டீங்கன்னா நான் ஏ எங்களுக்கு எல்லாம் தெரியுமே.
சேட்டு கிடங்க வேட்டையும் களவெடுத்துருப்பேன்
ஆமா, நான் உண்மையா வீடியோல இருக்க வெட்டுவேன் பாருங்க நீங்க. சரியா?
டீச்சருக்கு ஆயிரம் ரூபா காசை கொடுத்தா நேர்ப்பிக்கிற வாங்கினா
ம் உண்மையா தான் மேம்.
இருக்குன்னு சொல்லல. அது தப்பியோ?
ஓ
சரி அப்போ நாளைக்கு ஒரு சார் ப்ளவுஸ் வெட்டி தான் தச்சு காட்ட, அதுக்கப்புறம் நீ வாரியோ வாரதோ இல்லையோன்னு நான் முடிவு பண்ணுறேன். சரியா?
அப்போ வெட்ட பழக்கம் இல்லையா உங்களுக்கு?
வெட்டுவேன், அளவு எடுத்து வெட்டுவேன், சாரி பிளவுஸ் வச்சு வெட்டுவேன், எல்லாம் வெட்டுவேன்.
ஆ
ஆனால் தங்களுக்கு தைக்கிறேன் மட்டும் வாங்கல கொடுக்குறேன்.
இல்ல யாருங்கம்மா அண்டைக்காவது நேரம் இல்லையண்டபடி அக்கா கட்டுவேன், அக்கா வெட்டுவேன். அதே போல.
அக்காவும் பட்டு வாவே பொறுங்க, அக்காவையும் கூப்பிடலாம்.
ஓ அக்காவும் கூப்பிடலாம். ஓ அக்காவும் கூப்பிடலாம்.
ட்ராவல் நீ நாளை இருந்து வர வேண்டாம் என்ன? அக்கா கடை எல்லாரையும் கூப்பிடுவோம்.
நான் மற்ற வெள்ளை சட்டை தைப்பேன்.
புற என்ன அப்போ நாளைக்கு வா இருக்கா பாப்போம்.
மற்றது என்ன தைப்பேன் சந்திர?
ஏன் செந்திரன்
வேற என்ன ஷர்ட் தைப்பேன். மற்றது
எல்லாத்தையும் சொல்லு,
ஷர்ட்டும் தப்பியோ?
ஓ ஷர்ட்டு நானா தான் பழகினேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு வா.
நீங்களே முதல் சொல்லி தந்தீங்களா ஷர்ட்டு? இப்போ நீங்களே மறந்துட்டீங்க.
அப்போ இது என்ன வெட்டுறேன்னு சொல்லுவோம்?
கழுத்து ஓ சூ
இது என்ன வச்சு வெட்டுறேன்னு சொல்லுவோம்?
ஸ்டிப் Paper stick.
என்ன ஸ்டிப்? Paper ஸ்டிப்பில் இது நம்பர் ஒன்னோ நம்பர் டூவோ?
மாமா என்ன அதெல்லாம் எனக்கு தெரியும். ஸ்டிப் பண்ண மட்டும் தெரியும் மாமா. என்ன சாதாரணமாக போடாதீங்க.
அப்போ நூறு ரூபாய் கூட போட்டு
எனக்குள்ள அவ்வளோ ஒரு திறமை இருக்குன்னு உங்களுக்கு தெரியா? சந்திரன் நாங்கள் போவோமா?
தன்னானே
பிறந்த நாளுக்கும் போகணும்.
பிறந்தாலும் எப்போ புரியல.
பின்ன
ரைட் பாருங்க, கேமரா பூட்டிட்டாரோ இல்லாட்டி ஆள் முடிஞ்சிட்டாரோ. ரைட்டு என்ன முன்பின் ரெண்டும் ஒரே காலத்து தான். ஓகே வட்டியாச்சு கொண்டே ஆறில் தைப்போம். என்ன ராகுல் வா.
ம் இதான சரி
ஓகே அப்போ கேமரா எல்லாம் உங்கள் ஃபிட் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன கேமரா? ஆமாம் நேர் வேறு லெவல் குயின். இது ஆட்டு இது.
சந்திரன் ஹெல்மெட்
ஓகே அப்போ எல்லாம் பூட்டிட்டு அப்புறம் பார்ப்போமே.
என்ன லெவல் ஓடினீங்க?